என் தங்க பிள்ளையே, இன்று இந்த கருப்பன் சொல்லக்கூடிய இந்த செய்தி எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். உனக்கான மன மகிழ்ச்சியை கொடுப்பதாகவும் நீ முடிவில் புரிந்து கொள்ளலாம். என் பிள்ளையே, கருப்பன் உன்னிடத்தில் எந்த விஷயத்தையும் சொல்ல வந்திருக்கிறேன் என்று தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய துணையின் இல்லத்தில் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்து அவர்கள் ஜோதிடத்தை நாடி சென்றிருக்கின்றார்கள். அதுவும் வெற்றிலை ஜோதிடத்தை நாடி சென்றிருக்கின்றார்கள். அதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? ஏதாவது ஒன்றை செய்து உன்னை உன் துணையிடமிருந்து பிரித்துவிட வேண்டும் என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. நாம் எதை செய்கிறோம், ஏன் செய்கிறோம் என்பதை பற்றியெல்லாம் இவர்கள் கவலைப்படவில்லை. எப்படியாவது உருண்டு புரண்டு உன்னை உன் துணையிடமிருந்து பிரித்து விட்டால் அதுவே போதும் என்று இவர்கள் எண்ணுகின்றார்கள். இதற்காக இவர்கள் செய்த பல முயற்சிகளும் கை கொடுக்காமல் போனதனால் மட்டும்தான் இப்போது இந்த ஜோதிடத்தை நாடி செல்ல வேண்டியிருக்கிறார்கள். எப்படியும் அவர்களுக்கு சாதகமாக தான் பதில் கிடைக்கும். அதனை பயன்படுத்தி கொண்டு என் பிள்ளை எப்படியாவது இந்த வாழ்க்கையில் இவர்களை அழித்து விடலாம் என்ற எண்ணத்தோடு தான் அவர்கள் அங்கு சென்றிருந்தார்கள். ஆனால் அங்கு நடந்தது என்னவென்று இந்த கருப்பன் உனக்கு சொல்லிவிட்டேன். ஆனால் நிச்சயமாக நீ மகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, முதலில் இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்திய ஆச்சரியங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதன் பிறகு உனக்கான சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள். ஏனென்றால் சந்தோஷத்திற்கு பின்னால் உனக்கு கஷ்டம் வந்தால் அது உனக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கும். அதே நேரத்தில் வேதனைக்கு பின்னால் உனக்கு சந்தோஷம் வந்தால் நிச்சயமாக அதனை ஏற்றுக்கொள்ள உன்னால் முடியும். நிச்சயமாக அதனை உன்னால் இந்த வாழ்க்கையில் ஆக்க முடியும் அல்லவா? நீ நினைத்தது போல என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் உன்னால் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ துன்பங்களை எல்லாம் தாண்டிய உனக்கு வாழ்க்கை துணை என்ற ஒன்று உன் கை கொடுத்து உதவியது உண்மை. அதை இல்லை என்று ஒருபோதும் சொல்லிவிட முடியாதல்லவா? ஆனாலும் அவர்களுடைய மனப்போக்கு எப்போதுமே உனக்கு சாதகமாக இருக்கவில்லை என்பதுதான் உன்னுடைய ஒட்டுமொத்த கவலைக்கும் காரணம். ஒரு நேரம் நாம் தான் உலகம் என்பது போல நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் இன்னொரு நேரத்தில் நமக்கும் அவர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாதது போல நடந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, எப்படியாவது இந்த வாழ்க்கையை நாம் இவர்களோடு நல்லபடியாக வாழ்ந்து முடித்துவிட வேண்டும் என்பது மட்டும்தான் உன்னுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருந்தது. ஆனால் சில காலத்திற்கு பிறகு என் குழந்தை புரிந்து கொண்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தன்னுடைய துணையானது எந்த விஷயத்தையும் தானாக முடிவெடுக்கவில்லை. தன்னிடத்தில் நல்ல அன்போடும் நல்லபடியாகவும் நடக்கின்ற தன்னுடைய துணையானது சற்றென்று ஒரு நொடியில் தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்கிறது, சற்றென்று ஒரு நொடியில் தன் மனதில் மாற்றங்களை கொண்டு வருகிறது என்றால் நிச்சயமாக அதனை நாம் என்னவென்று உணர வேண்டும் அல்லவா? யாரோ ஒருவரால் வாழ்க்கையில் அவர்களுக்கு மிகுந்த மனவேதனை கிடைத்து கொண்டிருக்கின்றது. யாரோ ஒருவரால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு மிகுந்த மன கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அது யார் என்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்த போதுதான் உன்னுடைய துணையின் இல்லத்தில் இருக்கின்றவர்கள்தான் இந்த விஷயத்தை செய்திருக்கிறார்கள் என்பதை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? இவர்களின் எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்தால் நிச்சயமாக என் குழந்தை நீ மனமுடைந்து போவாய். உன் அப்பன் கருப்பன் உனக்கு இன்று சொல்லக்கூடிய இந்த விஷயமானது நீ செவி கொடுத்து கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் யோசித்திருந்தாலும் அதையெல்லாம் நீ சரியான புரிதலோடு ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை பிறக்கும் அல்லவா? எதற்காக இவர்கள் உன்னை பிரிக்க நினைக்கின்றார்கள்? எதற்காக இந்த வாழ்க்கையை உன்னை வாழவிடக் கூடாது என்று யோசிக்கின்றார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, எத்தனையோ விஷயங்களையும் எத்தனையோ சந்தோஷங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டும் என்று நினைத்து பல கனவுகளோடு நுழைந்த வாழ்க்கை இது. ஆனால் இங்கு உனக்காக நிம்மதி கிடைக்கவில்லை. அப்படி எண்ணும் போது நீயும் மிகுந்த மனவேதனையை பட்டாய் என்பது உண்மைதான். இருந்தாலுமே மற்றவரின் பேச்சை கேட்டு உன்னுடைய துணையின் மனநிலை மாறுகிறதே தவிர மற்ற நேரங்களில் எல்லாம் அவர் உன்னோடு நல்லபடியாக தான் இருக்கிறார். அதனால் நீ கஷ்டங்களை மறந்து அவர் கொடுத்த சந்தோஷங்களை நினைத்து அவரை விட்டு பிரிய ஒருபோதும் என் பிள்ளை நீ அவரை விட்டு பிரிய ஒருபோதும் நீ எப்போதும் நினைத்திருக்கவில்லை. அவரை விட்டு பிரிய ஒருபோதும் நீ சந்திக்கவில்லை. என் பிள்ளையே, அதனால் என்ன நடக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என் பிள்ளை நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு எப்போதும் போல நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் நானும் ஆசைப்பட்டேன். சரி, இதனை என் பிள்ளைக்கு சரி செய்து கொடுத்து விடலாமே, என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் யாரால் பிரச்சனையோ அதனை நாம் தீர்த்து விடலாமே என்று சொல்லி நான் என் பிள்ளைக்குரிய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்து நான் அங்கே உன்னை தேடி வந்த போதுதான் என் பிள்ளை நீ நான் அங்கு கண்ட விஷயம் என்ன தெரியுமா? நான் உனக்கு நல்லதை செய்யவும் உன் வாழ்க்கையில் இடைஞ்சல்களை கொடுக்கவும் உருவாக்குகின்றவர்களுக்கு நல்ல புத்திமதியை கொடுக்கவும் நான் அங்கே சென்றிருந்த போதுதான் தெரிந்து கொண்டேன். அங்கே இது போன்ற ஜோதிடத்தை நாடி சென்று உனக்கு மிகப்பெரிய அழிவை கொடுக்கவும் கொடுக்கவும் உன் துணையிடமிருந்து உன்னை பிரிக்கவும் முயற்சிகள் நடக்கிறது என்று. என் குழந்தையே, இப்போது இதுவெல்லாம் நடந்தது நடந்தபடியாகவே இருக்கட்டும். இனி உன்னை சுற்றி சுற்றி என்ன நடக்கப் போகிறது, எது நடக்கப் போகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி உன்னை சுற்றி சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த நேரத்தில் இந்த அப்பன் கருப்பன் இது போன்ற செயல்களை செய்பவர்களை விட்டு விடுவேனா என்ன? ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என் குழந்தையே, இவர்கள் பார்த்த ஜோதிடத்தில் அவர்களுக்கு கிடைத்த பதில்தான் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக மாறியது. அது என்ன தெரியுமா? உன்னை பற்றி சொல்லும் போது அவர்கள் அந்த ஜோதிடத்தில் உன்னை பற்றி சொன்ன ஒரு விஷயத்தை கேட்டு இவர்கள் வாயடைத்து நின்றார்கள். மிகுந்த மன கஷ்டத்திற்கு ஆளானார்கள். ஆனால் இனிமேல் ஒருபோதும் உனக்கு வாழ்க்கையில் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்க கூடாது என்று மனம் மாறி இருக்கிறார்கள். அப்படி என்ன சொல்லி இருப்பார்கள் என்றும் அப்படி எந்த விஷயத்தை இவர்கள் சிந்தித்திருப்பார்கள் என்றும் நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதனை நான் உனக்கு தெளிவாக சொல்லிவிட நினைக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இதனை நான் உனக்கு வெளிப்படையாகவே உன் கண் முன் கொண்டு வந்து நிறுத்தி விடுகின்றேன் அல்லவா? என் குழந்தையே, என்ன நடந்தது எது நடந்தது என்று சொல்லி சொல்லி நீ வருத்தப்பட்டதையெல்லாம் நிறுத்திவிட்டு இனி உன்னோடு இந்த கருப்பன் நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் சரியாக புரிந்து கொள். ஆனால் இந்த ஜோதிடத்தில் சொன்ன விஷயம் எதுவுமே இந்த கருப்பன் சொல்ல வந்தது கிடையாது. அவர்கள் சொன்னதுதான் உண்மையும் கூட. நீ அப்படிப்பட்ட குழந்தைதான். எப்படிப்பட்ட குழந்தை என்று தெரியுமா? அவர்கள் உன்னை அழிக்கவும் உன் துணையிடமிருந்து உன்னை பிரிக்கவும் நினைத்து கேட்ட ஒவ்வொரு விஷயத்திற்கும் இந்த ஜோதிடத்தில் கிடைத்த பதில் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, எத்தனையோ நல்லதை செய்திருக்கின்ற ஒரு குழந்தை. இந்த குழந்தை உங்கள் குடும்பத்தில் இல்லை. அப்படி என்றால் உன் குடும்பம் நடுதெருவில் நிற்கும் என்று உன்னுடைய குடும்பத்தில் இந்த குழந்தை இருப்பதனால்தான் ஏதோ ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றும் உன் இல்லத்திற்கு வந்தவரை நீ விரட்ட நினைக்கின்றாய் என்றால் நிச்சயமாக உன் குடும்பமே நிலைகுலைந்து போகும் என்று இவர்கள் இருக்கும் வரைதான் சிறப்பு. இவர்கள் இங்கிருந்து சென்று விட்டால் உன் குடும்பத்திற்கு ஒருபோதும் இல்லை, மதிப்பு இல்லை. இனி இவர்களின் காலடியில் விழ வேண்டிய காலகட்டம் வரும். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உனக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் எதை இழந்தாலும் இவர்களை ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது. எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் அந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு இவர்களோடு அனுசரித்து போக பழகி கொண்டால் இந்த குடும்பம் சீரும் சிறப்புமாக வாழும். இல்லாத வருஷத்தில் உன் குடும்பத்திற்கு வருகின்ற அழிவை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன் குடும்பத்தில் இருக்கின்ற இவர்களுடைய வாழ்க்கை துணையான இவர்கள்தான் இத்தனை நாளும் உன் குடும்பத்தை தாங்கி பிடித்து நிற்கின்றார்கள். கருப்பன் சொல்லும் போது என் குழந்தைக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது, இது பெண் குழந்தைக்கா இல்லை ஆண் குழந்தைக்கா என்று. என் குழந்தையே இருவருக்கும் பொருந்தும். உன் குடும்பத்திற்கும் உன் இல்லத்திற்கும் வந்தது மருமகளாக இருக்கும் பட்சத்தில் உன் இல்லத்திற்குள் இருப்பது மருமகனாக இருக்கும் பட்சத்தில் என் குழந்தையே அவர்களை அவர்கள் துணையிடமிருந்து பிரிக்க நினைக்கின்ற உன்னை ஒருபோதும் இந்த வாழ்க்கை விட்டு விடாது. உனக்கு ஏகப்பட்ட துன்பங்கள் கொடுத்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு சொல்லி கொடுத்து உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனையை என்றுதான் இந்த கருப்பன் நான் சொல்கின்றேன். எந்த ஒரு உரை உறவுமே நாம் பிரிக்க கூடாது. அது மிகப்பெரிய பாவம் அல்லவா? அதை செய்ய நினைத்தவர்களை நிச்சயமாக தெய்வம் ஒருபோதும் விட்டு வைக்காது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி உன்னோடு இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு சொன்ன இந்த விஷயங்கள் சரியாக புரிந்ததல்லவா? நான் உன் வாழ்க்கையில் எதை சொல்ல நினைத்தேன் என்பதை நீ சரியாக தெரிந்து கொண்டாய் அல்லவா? இனி எப்போதும் எதற்காகவும் என் பிள்ளை நீ தயங்காமல் இரு. எந்த ஒரு நிலைக்காகவும் நீ வருந்தாமல் இரு. நிச்சயமாக உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எப்போதும் இந்த வாழ்க்கையில் இனிமேல் எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. இனிமேல் பேரதிசயங்கள் மிக பெரிய மாற்றங்களும் நடக்கும். மிகப்பெரிய திருப்பங்களும் நம்பிக்கைகளும் நிச்சயமாக உனக்கு ஒன்று சேர கிடைக்கும். அப்பன் சொன்னது போல என் குழந்தை இப்போது உனக்கு உன்னை பற்றி புரிந்ததா? உன்னை உன் துணையிடமிருந்து இவர்கள் நினைத்தார்கள். ஆனால் தெய்வம் வாழ்நாள் முழுவதும் உன்னை அவரிடமிருந்து பிரிக்க முடியாதபடிக்கான நல்ல வாக்கினை அவர்களுக்கு கொடுத்து விட்டது. இதிலிருந்து இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் இனி ஒருபோதும் அவர்களால் மீண்டு வர முடியாது. எப்போதும் நீ இந்த குடும்பத்தை விட்டு செல்கின்றாயோ அப்போதே அந்த குடும்பம் சீர்குலைந்து போகும். அந்த குடும்பத்தில் பல கஷ்டங்கள் தொடர்ந்து வரும். மேலும் மேலும் பல இன்னல்கள் வந்து வந்து கொண்டே இருக்கும். இப்படியாக ஒவ்வொன்றையும் நீ சரிவர புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொண்டாயானால் நிச்சயமாக என் குழந்தை நீ இந்த கருப்பன் நான் என்ன நடத்துகிறேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? இவர்கள் சென்ற இடத்தையும் நான் உனக்கு சொல்லிவிட்டேன். இவர்களுக்கு கிடைத்த பதிலையும் நான் உனக்கு சொல்லிவிட்டேன். என் குழந்தையே, நீ நீயாக இரு. உன்னுடைய இயல்பிலிருந்து ஒருபோதும் மாறாதே. நிச்சயமாக இவர்கள் உன் காலடியில் விழுகின்ற நேரம் வரும் அல்லவா? அவர்கள் செய்த தவறுக்கு உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கின்ற நேரம் வரும்போது என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த நிமிடத்தை நாம் இந்த வாழ்க்கையில் சரியாக அனுபவிக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டாயானால் இனி இந்த வாழ்க்கையை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் ஒட்டுமொத்த மனநிறைவையும் ஒன்று சேர கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, நீ வணங்குகின்ற உன் அப்பன் கருப்பன் நான் ஒருபோதும் உன்னை நடுதெருவில் விட்டுவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் எப்போதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நிறைவாக உனக்கு தந்து கொண்டே இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே அதுவே போதும். மிகப்பெரிய நன்மையை உனக்கு பயக்கும் என்பதையும், உன்னை அழிக்க நினைத்தவர்களுக்கு இந்த வாழ்க்கை நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும் என்பதையும், அவர்கள் இவர்களோடு துணையோடு சந்தோஷமாக இருக்க வேண்டுமா, ஆனால் நீ மட்டும்தான் உன் துணையை பிரிய வேண்டுமா, இதுவெல்லாம் தெய்வம் பார்த்து கொண்டு இவர்களை விட்டு விடுமா? இப்போது கிடைத்த பதிலே இவர்களுக்கு மிகப்பெரிய செருப்படியாக இருந்திருக்கும். என் பிள்ளையே, இந்த கருப்பன் எப்போதும் உனக்கு செய்வேன் என்று நீ மறந்து விடாதே. நம்பிக்கையோடு என் பிள்ளை எல்லாவற்றையும் நீ கடந்து வரக்கூடிய காலம் இது. உனக்கான நேரத்தை என்னவென்று வகுத்து என் பிள்ளை நீ சந்தோஷமாக வர வேண்டிய நேரம் இது. உனக்கான நல்ல நேரம் தெரிவாக பிறக்க வேண்டும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. கருப்பன் என்னெல்லாம் உனக்கு சொல்ல நினைத்தாலும், எந்த விஷயங்களெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருந்தாலும், இவை எல்லாவற்றையும் கடந்து நான் உனக்கு சொல்லி தருவது என்னவென்று நீ புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். யாரை மன்னிக்க கூடாது, யாரை நாம் எப்படி சிந்திக்க வேண்டும், யாரை பற்றி நாம் எப்படி யோசிக்க வேண்டும் என்பதையெல்லாம் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வரும் இந்த காலநிலை உனக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் சரியாகவே எடுத்து சொல்லும் நேரம். நீ அத்தனையும் கடந்து உனக்கான நிலைகளை நம்பிக்கையோடு பெற வேண்டும் என்பதை நீ மறக்க கூடாது. இந்த கருப்பன் உடன் இருக்கும் இந்த நேரத்தை எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ தவிர்க்காதே. உன் அப்பன் கருப்பன் உனக்காக உன்னை தேடி வருவேன் என்பது நீ அறிந்த உண்மைதானே. என் குழந்தையே, நீ மறக்கவே கூடாத, மன்னிக்கவே கூடாத ஒரு சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கிறது. ஆனால் இந்த விஷயங்களை எல்லாம் நீ தாங்கி பிடித்து நிற்பாயானால் உன் வாழ்க்கை உனக்கு பலவிதமான துன்பங்களையும் தந்து கொண்டிருக்கின்றது. என்னெல்லாமோ யோசித்து யோசித்து உனக்குள் இருக்கின்ற பல நன்மைகளான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகிவிட்டது. உனக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் பல இல்லாததாக மாறிவிட்டது. ஆனால் இனியும் இப்படியே இருந்து கொண்டிருக்கும் வருஷத்தில் உனக்கு என்ன நடக்க வேண்டும், எது நடக்க வேண்டும் என்பதையெல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல வாழத்தானே வேண்டும் என்பதை மறந்து விடாதே.
என் பிள்ளையே, இந்த உலகத்தில் யாரையும் நம்பாமல் மாற்றிவிட முடியாது. ஆனால் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள முடியும். இவர்களால் மாறுவார்கள் என்று எதிர்பார்த்து நாம் இங்கு எதையுமே யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. இவர்களுக்காக எதையும் நீ நினைத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமும் உனக்கு இல்லை. இதையெல்லாம் தாண்டி நீ என்னெல்லாம் யோசிக்கின்றாய், எதுவெல்லாம் யோசிக்கின்றாய் என்பதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீ தெளிவில் கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மற்றவர்களுக்கு கெடுதல் செய்வதையும் மற்றவர்கள் வாழ்க்கையில் கேடு நினைப்பதுமே தன்னுடைய வேலையாக கொண்ட மனிதர்கள் இங்கு இருக்கும் போது உனக்கான நல்லது, உனக்கான நன்மை என்னவென்று நீ யோசித்திட வேண்டிய அவசியமும் உனக்கு வந்திருக்கின்றதல்லவா? என் தங்க பிள்ளையே, சுயநலமான மனிதர்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்துவிட நினைக்கும் இந்த நேரம் நிச்சயமாக உனக்குரிய சுயநலம் இருக்கத்தான் வேண்டும். இல்லாது போனால் உன்னை ஏமாளியாக மாற்றி விடுவார்கள் அல்லவா? உன்னை சூழ்ந்து நின்று எப்போதும் உனக்கு வேதனையை இவர்கள் கொடுத்து கொண்டே இருப்பார்கள் அல்லவா? இந்த கருப்பன் உனக்காக என்னெல்லாம் தர எண்ணுகின்றேனோ அதுவெல்லாம் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ளும் நேரம் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை பற்றி எல்லாம் பேசி உன்னுடைய மனதிற்குள் அதிகமான துன்பத்தை கொடுத்து விட்டால் என்பதை மறந்துவிடக் கூடாது. எல்லாமே சரியானபடி உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக இவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டிருக்கிறாய். ஏன் தெரியுமா? மற்றவர்கள் நம்மை பற்றி பேசும்போது, நம்மை தூற்றும் போதும் நாம் தான் யார் நமக்கு தெரிய வருகிறதல்லவா? நம் பக்கம் தவறு இருக்கிறது என்றால் நிச்சயமாக தவறை நாம் திருத்திக் கொள்ளத்தான் வேண்டும். நம்மிடத்தில் இருக்கும் பிரச்சனைகளை நாம் என்னவென்று நிச்சயமாக உணர்ந்திடத்தான் வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பனின் அன்பு கொண்டு இந்த வாழ்க்கை அடையாளத்தை நான் உனக்கு சொல்வேன். என் குழந்தையே, நம்மை தேடி வருகின்ற சில விஷயங்கள், நம்மை தேடி வருகின்ற சில பிரச்சனைகள் என்று ஒவ்வொன்றிற்குள்ளும் நீ சிக்கி தவிர்க்கும் போதெல்லாம் இவர்கள் அதிகமான வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அதிகமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு மத்தியில் உன்னை பற்றி இவர்கள் தவறாகவே பேசிக் கொண்டிருந்தார்கள். மற்றவர்களுக்கு மத்தியில் உனக்கு கெட்ட பெயரை வாங்கி கொடுக்க வேண்டுமெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் இவர்கள் சரியாக செய்து கொண்டே இருந்தார்கள். உனக்கு ஒரு நல்லது நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் காட்டுகின்ற ஆர்வம் நிச்சயமாக மறக்கவே முடியாத ஒரு விஷயம்.
உன்னை சுற்றி சுற்றி உனக்கு எந்த நன்மைகளும் நடக்கக்கூடாது என்பதில் இவர்கள் மிகவும் தெளிவாகவே இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக உன் அப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் எல்லா விஷயங்களிலும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை எப்போதும் தெளிவுபடுத்தி கொடு வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும்போது என் பிள்ளைக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சரிபடுத்தும் என்பதை நீ மறக்காதே. இந்த அப்பன் கருப்பன் நான் உடனிருந்து உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். தேவையில்லாதது என்னவென்று நீ எப்போதும் யோசித்து கொண்டு மனம் கலங்கி நின்று இருப்பதை எல்லாம் விடுத்து உனக்கு நடக்கும் நல்லதை எப்போதும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும்போது உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனோடு இருந்து உனக்கு தரக்கூடிய வெற்றியை நிச்சயமாக என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் விட்டு கூடக்கூடாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.